திஹாரியை சேர்ந்த இன்னொரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதலாவது இருப்பில் அத்தஹியாத் ஓதுவதுடன் ஓதுவதுடன் எழ வேண்டுமா அல்லது சலவாத் முடியும் வரை ஓத வேண்டுமா என்று கேட்கிறாங்க. அதாவது நான்கு ரக்காத்துகளை கொண்ட ஒரு தொழுகையாக இருந்தால் இரண்டு இருப்புகளில் நாங்கள் தஷஹுதில் இருக்க வேண்டும். அதுல முதலாவது இருப்புல அத்தஹியாத்தை மாத்திரம் ஓதினால் போதும் என்ற கருத்தை பரவலாக சுன்னத்துல் ஜமாத்தினர் பரப்பி வருகிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்துல முதலாவது இருப்புல அத்தஹியாத்தும் சலவாத்தையும் சேர்த்து நாங்க ஓதணுமா அல்லது அத்தஹியாத்தை மட்டும் ஓதினால் போதுமா? இரண்டாவது இருப்புல தான் அத்தஹியாத்தும் சலவாத்தும் துஆவும் ஓத வேண்டுமா என்று ஒரு சந்தேகமான சர்ச்சையான ஒரு நிலை முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை தான் இந்த சகோதரி கேட்கிறாங்க. முதலாவது இருப்புல அத்தஹியாத்துல மட்டும் இருந்து எழும்பினா போதுமா அல்லது அதுலயும் சலவாத் ஓதணுமான்னு கேட்கிறாங்க. இது சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹ் புகாரில ஆயிரத்தி இருநூத்தி ரெண்டாவது செய்தியில அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, கால குன்னா நகூலு தஹியத்து, நாங்க இந்த தஹியத்தை சொல்லி கொண்டிருந்தோம். ஃபிஸ் ஸலாத்தி, ஸலாத்துல நாங்க தொழுகையில தஹியத் சொல்லி கொண்டிருந்தோம். தஹியத் என்று சொன்னா காணிக்கை என்று அர்த்தம். சஹாபாக்கள் சொல்றாங்க, குன்னா நகூலு தஹியத்து ஃபிஸ் ஸலாத்தி வனுசம்மி வயுசல்லிமு பஅலுனா அலா பஅலின், நாங்கள் தஷஹுதுல தஹியத் சொல்லி கொண்டு இருப்போம், காணிக்கை வைத்துக் கொண்டிருப்போம், அல்லாவை புகழ்ந்து காணிக்கை சொல்லிக் கொண்டிருப்போம். எப்படி காணிக்கை சொல்வோம்? வனு சம்மி வயுசல்லிமு பஅலுனா அலா பஅலின், சிலருடைய பேரை குறிப்பிட்டு சிலர் மீது சிலர் சலாம் கூறிக்கொண்டு இருந்தோம். இதுதான் நம்முடைய தஹியத்தாக இருந்தது, காணிக்கையாக இருந்தது. ஃபஸ்தமிஅஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்மடுத்தார்கள். ஃபகால, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கூலு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து, நீங்க தஹியத் என்பது, இந்த காணிக்கை என்பது அல்லாஹ்வுக்கே உரியது. வஸ்ஸலவாத் அருளும் அல்லாஹ்வுக்கே உரியது. வத்தய்யிபாத் நன்மைகளும் அல்லாஹ்வுக்கே உரியது. அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்து, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய அருளும் பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கட்டும். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அல்லாஹ்வின் நல்லடியார்களான சாலிஹான நல்லடியார்கள் மீதும் அல்லாஹ்வின் சலாம் உண்டாகட்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதருமாவார் என்றும் நாங்கள் உறுதி கூறுகிறோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூற சொன்னாங்க. இப்படி நாங்கள் சொன்னால் ஃபஇன்னக்கும் இதா ஃபஅல்தும், இப்படி நீங்கள் செய்வீர்களே ஆனால், வாலிக இதை நீங்கள் இப்படி செய்வீர்களே ஆனால், ஃபக்கத் சல்லம்தும் அலா குல்லி அப்தின் லில்லாஹி சாலிஹின் ஃபிஸ் ஸமாஇ வல் அர்லி, வானங்களிலும் பூமியிலும் உள்ள அல்லாஹ்வின் அனைத்து அடியார்களுக்கும் நீங்கள் சலாம் சொன்னதாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இதுதான் அத்தஹியாத் நாங்க ஓத வேண்டியது. தஸவ்வுதில் ஏற்கனவே சஹாபாக்கள் வேறு விதமா செஞ்சாங்க, ரசூலை இப்படி நீங்க தஹியத் சொல்லணும் என்று சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்ததாக இந்த தஹியத் சம்பந்தமாக சஹாபாக்கள் பிறகு விளங்கி கொண்டு நடைமுறைப்படுத்துறாங்க. நடைமுறைப்படுத்திட்டு ரசூலுல்லாஹ்விடம் ஒருவர் வருகிறார். ஒருவர் வந்து அக்பல ரஜுலுன் ஹத்தா ஜலச பைன யதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் முன்னாடி ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்த நிலையில், வனஹ்னு இன்தஹு, நாங்களும் ரசூலுல்லாஹ்விடம் இருந்தோம். அவர் வந்து ரசூலுல்லாஹ் முன்னாடி வந்து உட்கார்ந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அம்ம ஸலாமு அலைக ஃபகத் அரஃப்னாஹு, உங்கள் மீது சலாம் சொல்வது இருக்கிறதே அதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஏன்னா ஏற்கனவே ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா, அதனால தெரிந்து கொண்டோம் என்கிறார். ஃபகைஃப நுஸல்லி அலைக இதா நஹ்னு ஸல்லைனா ஃபீ ஸலாத்தினா ஸல்லல்லாஹு அலைக, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும் அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் தொழுகையில் எவ்வாறு உங்கள் மீது சலவாத் சொல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். அப்ப தொழுகையில எவ்வாறு சலவாத் சொல்லணும் என்று கேட்கிறாங்க. முதல் இருப்புல சொல்லணுமா இரண்டாவது இருப்புல சலவாத் சொல்லணுமா என்று கேட்கல. தொழுகையில சலவாத் சொல்லணும் என்றா தஹியத் தொழுகையில சொல்லணும் என்றது அறிஞ்சிருக்கிறோம், சலவாத்து எப்படி சொல்லணும் என்று கேட்கிறாங்க. அப்ப தஹியத்துக்கு பிறகு சலவாத்து வருது. எப்பெல்லாம் தஹியத் ஓதுறோமோ அப்பெல்லாம் சலவாத்தையும் நாங்கள் ஓத வேண்டும் என்றுதானே புரிந்து கொள்ள வேண்டும். கடைசி ரக்காத்துல கடைசி இருப்புல மட்டும் நீங்கள் சலவாத் சொல்லணும் என்றா அந்த அந்த மனிதர் எப்படி கேட்டிருப்பார்? நாங்க தொழுகையில கடைசி இருப்புல எப்படி உங்கள் மேல சலவாத் சொல்லணும் அப்படி கேட்டிருப்பார். அவர் அப்படி கேட்கல. தொழுகையில உங்கள் மீது தஹியத்தை எப்படி வெளிப்படுத்தணும்னு எங்களுக்கு தெரியும், சலாம் எப்படி சொல்லணும் என்று தெரியும், எங்களுக்கு உங்களுக்கு சலவாத் சொல்லணும் அது எப்படி என்று சொல்லித்தாங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப எப்ப எல்லாம் அத்தஹியாத்தை நாங்க சொல்றோமோ அப்போதெல்லாம் சலவாத் சொல்லணும் என்றதும் வருதா இல்லையா, விளங்குறோமா இல்லையா? விளங்குறோம். அதுக்கு ரசூல்லா ஃபஸமத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாங்க. அத்தா அஹ்பப்னா அன்ன ரஜுல லம் யஸ்அல்ஹு, இத ரசூலா கேட்காம இருந்து இருக்கிறச்சே என்று நாங்க நினைக்கிற அளவுக்கு ரசூலா அமைதியாக இருந்து விட்டு ஃபகால இதா அன்தும் சல்லைத்தும் அலைய, நீங்கள் என் மீது சலவாத் சொல்வதாக இருந்தா ஃபகூலு, நீங்க சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைது அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் நபியில் உம்மிஹி கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்ற இந்த சலவாத்தை நீங்கள் ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்கன்ற செய்தியை நாங்க அஹ்மதுல பதினாறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது செய்தியா பாக்குறோம். அப்ப இந்த செய்தியிலிருந்து என்ன விளங்குறோம்டா, ரசூலுல்லாஹ் மீது சலாம் சொல்றது எப்படி என்று தெரியுது சஹாபாக்களுக்கு, சலவாத் சொல்றது எப்படி என்று கேட்கிறாங்க. அப்ப எங்கெல்லாம் சலாம் சொல்றாங்களோ அதற்கு பின்னாடி சலா சலவாத்தும் சொல்லணும் என்றதை விளங்கிக் கொள்ளணும். எனவே முதல் இருப்புல நாங்க தஷஹூதுல அத்தஹியாத் ஓதும் போது ரசூலுல்லாஹ் மீது சலாம் சொல்றோம். எனவே அதற்கு பிறகும் நாங்கள் சலவாத் ஓதிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது இருப்புல நாங்க தஹியத் சொல்றோம், ரசூலுல்லாஹ் மீது சலாம் சொல்றோம். எனவே அதற்கு பிறகும் நாங்கள் சலவாத் சொல்லிக் கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹ் மீது. அதற்கு பிறகு நாங்கள் வேண்டியதை விரும்பினதை கேட்டுக்கொள்ளலாம் என்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். எனவே இரண்டு இருப்புகளிலும் அத்தஹியாத்தும் ஓத வேண்டும், சலவாத்தும் ஓத வேண்டும் என்பதுதான் அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.